வந்து இந்த மாடு எப்படி நந்தோ?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 4 பல் தலைச்சனுங்கண்ணா.
ஓகே.
4 பல் தலைச்ச நல்ல குணத்துல டாப் கிளாஸான மாடுங்க.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு 3 நாள் தான் ஆகுது.
ஓகே.
கறவைக்கு நல்லா ஒழுக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கறவைக்கு இந்த நம்ம தூக்கிட்டு தான் கறப்போம். ஈத்து மாடா இருந்தாலும் தலைச்சன அதில் தூக்கிட்டு கூட தரக்கு தேவையில்லைங்க.
ம். ஓகே.
அவ்வளோ குணத்துல தெளிவான மாடு.
ஓகே.
குணம் இல்லை பாருங்களேன். காம்பு ஒரு நீளத்தில் நேரம் 2 லிட்டர் பால். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேரம் 2 2 கறக்குறேன். இப்போ கறந்தீங்கன்னா 11 மணிக்கு கறந்தா 2 லிட்டர் பால் கறந்தாங்க.
ம்.
அது போக கண்ணுக்கு என்ன மடியில் பால் இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பாங்க பார்த்து கரெக்டாக நம்ம கிட்ட 5 நாள் வச்சா 2 லிட்டர் பால் கறக்கலாங்க நேரம்.
ஓகே.
கண்ணுக்கு போவே.
ம்.
தாயில பார்த்தீங்கன்னா நேரம் 3 லிட்டர் கறக்கும்.
3 லிட்டர் கறக்கு தாய்.
தாய் 3 லிட்டர் கறக்கும். கறவையில டாப் கிளாஸ் கறவைங்க.
ஓகே. தலையீத்து மாடு 4 பல்லு கிடாரி இல்லையா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அணைக்காம வேணும் வேணுங்கிறாங்க. அணைக்காத என்ன நீங்கள் என்ன பொறுப்புல கேட்டீங்களோ எல்லா பொறுப்புல இளம்புலியோ குணத்துலையோ மாடு எல்லா பொறுப்பும் நீங்க இப்போ இன்ன வரைக்கும் பார்த்தா ஒரு இல்லை வேற எந்த மாடா இருந்தால் கண் நிக்கிறதுக்கு அந்த சைடு இந்த மிரலியோ இதை ஈத்து மாடே பார்க்கலாம்.
ம். ம். ம்.
கண்ணுக்கு நம்ம பரிசம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி நவுறோம். இது ஒரு துளி நவராதுங்க.
ம்.
இந்த பாய்ச்சல எந்த எச்சோலையும் இல்லைங்க.
ஓகே.
அவ்வளோ குணத்துல தெளிவான மாடு.
ம். நீங்கள் ஃபுல் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாலே இதோடைய டீட்டெயில் தெரியும். ஓகே. கண்ணு காலக்கண்ணு.
ஆமாங்க.
ஓகே. இந்த மாடு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ண வேண்டிய காண்டாக்ட் நம்பர் வந்து அப்படியே நம்பர் சொல்லு.
ஆனால் நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 733 90 622 52ங்கண்ணா.
ஓகே. ம். ஓகே. ஓகே. இதான் காண்டாக்ட் நம்பர். வேணுங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. மாடு உடனடியாக சேல்ஸ் செய்யப்படும்.